ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதேசி ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஆறாம் ஸ்கந்தம். நாமத்துடைய சிறப்புகள் சொல்லப்படுது. இதில் அஜாமிலன் வரலாறு கொண்டு வர்றாங்க, உதாரணப்படுத்தப்படுது. அஜாமிலன் ஹரிநாம நினைப்பால கரையேறின சம்பவம் சுகதேவரால் சொல்லப்படுது. வேதாந்த கொள்கைகளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், சுலபம் இல்லை. அப்படியே புரிஞ்சாலும் அதை உணர்ந்து அந்த தளத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். வேதாந்தத்தின்படி ஆத்மா ஒரு பார்வையாளன், துக்கம் சரீரத்துக்கு தான் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இதுபடி நடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நாமத்தை நினைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபம். பக்தி இன்னும் சுலபம். அது சரளமானது, பரஸ்பரமானது, மரணம் அடையும் கலையை கற்றுத்தருது. அதனால் வாழ்க்கையில் பாகவத கதை மாபெரும் வழிகாட்டியாக சொல்லப்படுது. அது மனுஷனை அவனுக்குள்ளே இருக்கிற சூட்சுமமான தவறுகளை கூட உணர வைக்கும். நாமத்தால் யாருடைய இதயம் மென்மையாகி உருகக்கூடியதாக மாறுதோ அவன் மனசில் ஏற்படக்கூடிய சின்ன தடுமாற்றம் கூட மலையளவு பாபமாக அவன் உணர்றான். ஆனால் நாமம் சொல்லாத காமிகள், கருமிகள், உலகாசை பிடிச்சவங்க மலையளவுக்கு பாவம் பண்ணிட்டு கோயில் உண்டியல்ல ஒரு கட்டு பணத்தை போட்டதும் பாவம் நீங்கினதாக நினச்சிக்கிறாங்க. பகவானுடைய நாமம் பகவானுடைய வடிவம்தான் அது. அவருடைய ரூபம், குணம் எல்லாமே அதில் இருக்குது. நாமத்தால் அவரை நாம் நினைக்கிறோம். இந்த சித்தாந்தத்துக்கு அறிவுபூர்வமான எடுத்துக்காட்டாக அஜாமிலன் சரிதத்தை சொல்கிறாங்க. பாபம் முதல்ல கண்களின் வழியாக தான் நுழையுது. கண் கெட்டா மனசும் கெடும். ராவணனுக்கு பொல்லாத கண்கள் இருக்குது. மனசில் வரும் பாபங்கள் கண்கள் வழியாக தான் வந்தது. அஜா அப்படின்னா மாயை அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு.
அதாவது மாயையில் சிக்கிய ஜீவன் அஜாமிலன். நாம் இறைவனை பின்பற்றினா மாயை நம்ம பின்பற்றாது. நாம் எல்லாருமே ஒரு விதத்தில் அஜாமிலன் நாட்டம் தான் இருக்கோம். இங்கே ஜீவர்கள் மாயையில் சிக்கி இருக்கிறாங்க. நிலக்கரி சுரங்கத்துக்குள்ளே வேலை பார்க்குறவன் வெள்ளை உடுப்பு உடுத்தக்கூடாது, அது வேஸ்ட்டு, வீண்தான். உலகுக்கு வந்துட்டா மாயுடைய சேர்க்கைக்கு வந்து தான் ஆகணும். அப்படின்னா மாயையை எப்படி தான் அணுகணும் அப்படின்னு கேள்வி வரும். வாழ்க்கையில் பெரும்பாலான விவகாரங்களுக்கு தீ, நெருப்பு இருக்க, அது அவசியம்தான். ஆனால் யாரும் அதை கையால் தொடலை. இதே மாதிரி மாயையை நாம் தொடாமல் அணுகணும் அப்படிங்கிறது கருத்து. பகவானை புரிஞ்சிக்க சத்சங்கம் அவசியம். சத்சங்கம் நாம சங்கீர்த்தனத்தை வலியுறுத்துது. கனகம் காமினி, அதாவது பொன் பெண், இந்த இரண்டையும் மாயையுடைய வடிவங்களாக காட்டுறாங்க. அந்த பொன் பெண் அவங்க பாவம் செய்யலை, அதை அணுகிறவன் பாபியாக இருக்கிறான். அஜாமிலன் ஒரு நல்ல பிராமணன், நிறைய மந்திரங்கள் ஓதுவான், நன்னடத்தையானவன், பவித்திரமானவன். அவன் பூஜைக்காக பூக்கள் சேகரிக்க காட்டுக்குள்ளே போனான். அங்கே ஒரு மரத்தடியில் ஒரு தீய பெண், வேசின்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு பெண்கிட்ட ஒருத்தன் தவறாக நடக்கிறத, கேளிக்கையில் ஈடுபடுறத பார்த்தான். இதை பார்த்த அஜாமிலன் முகத்தை உடனே திருப்பிக்கிட்டான். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டான். மேற்கொண்டு பூ சேகரிக்கலை, பூஜைகள்லாம் பண்ணான். சாயந்தரம் ஆகுது. மாலை நேரம் தமகுணத்துக்கு உகந்த நேரம். ஒரு முறை தான் அவளை பார்த்தான். ஆனால் 2 மாதங்கள் அந்த நினப்பு அவனுக்குள்ளே இருந்துச்சு. நாம் வாரந்தோறும் சினிமா பார்க்குறோம். ஞாயிறு அப்படின்னாலே சினிமா பார்த்து தான் ஆகணுங்கிற ஒரு நியமம் வச்சுருக்கிறாங்க. ஒரு விஷயத்த பேசுனா 2 மணி நேரம் மனசில் இருக்கும். ஆனால் பார்த்தா 2 மாதம் மனதில் நிற்கும். பாப்பம் முதல்ல கண்கள் வழியாக நுழையும்னு பார்த்தோம். காமத்தை கண்களில் வராதபடி வடிகட்டிடணும். மனுஷன் செய்கிற பாபங்கள் பெரும்பாலும் கண்ணாலும் மனசாலும் தான் நடக்குது. சரீரத்தால் ரொம்ப கம்மி தான். அஜாமிலன் மனசு இப்போ குப்பையாக போயிருச்சு. காரணம் இல்லாமல் யாருக்கிட்டையும் கண்ணை கொடுத்துடக்கூடாது. இறைவன் நம்முடைய கண்களில் எப்போவுமே நிற்கணும். காமம் கண்களை குருடாக்கிறோம். இதனால் அஜாமிலன் அவளை தேடி ஒரு தடவை போக ஆரம்பித்தான்.
அப்படி அவகிட்ட பழகுனான். தன்னுடைய மனைவி மக்களை மறந்து அந்த பெண்ணை திருப்திப்படுத்த எதையும் செய்ய தயார் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டான். அப்போ தப்பான வழியில பொருள் தேட ஆரம்பித்தான். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒரு முனிவர்கிட்ட பல மாணவர்கள் கல்வி படிக்கிறாங்க. குருகுலம் அது. அந்த முனிவருக்கு உடம்புல சொறி சிரங்கு உண்டு. அதனால் அப்பப்போ ஊரல் எடுக்கும், சொரிஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆசிரியர் இல்லாத சமயம் ஒரு மாணவன் அவரை கேலி செய்து நடித்து காட்டுறான் மற்ற மாணவர்கள்ட்ட. இப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எதிர்பாராத விதமாக ஆசிரியர் வந்துட்டார். அந்த மாணவனை பார்த்து என்ன இப்படி சொரியறன்னு கேட்டார். அவன் தலையை தொங்க போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த ஆசிரியர் சொன்னார், குருவை கேலி பண்ணுறது மகா பாபம். அந்த பாபத்துக்கு பரிகாரமே கிடையாது. இப்படிப்பட்ட பாபிகளின் முகத்தை பார்க்கறதும் பாபம். என்ன கர்மாவோ, நான் உடம்புல எனக்கு இந்த வியாதியால் சொரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு காரணமும் இல்லாமல் கேலி பண்ணுற சாக்கில் நீ இப்படி சொறி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்க. உனக்கு உடம்பெங்கும் ரோமம் முளைக்கட்டும், சொறி சரங்கு உண்டாகட்டும், சொரிஞ்சுக்கிட்டே அலை அப்படின்னு சொல்லி சபிக்கிறார். இதனால் அந்த சீடன் ரொம்ப வேதனைப்பட்டான். அவர் சொன்னபடி உடம்பு பூரா ரோமம் முளைச்சிருச்சு, சொறி வியாதி வந்துட்டு. அவன் ரொம்ப வேதனையில் அவர்கிட்ட விமோச்சனம் கேட்டான். அவர் சொன்னார், குரு நிந்தையோட பெரிய பாபம் எதுவுமே இல்லை. ஒருவேளை அப்படி ஏதாவது ஒரு பெரிய பாபியை நீ சந்திக்க நேர்ந்தா, அப்படிப்பட்ட பாபி கையால் நீ சாப்பிட்டன்னா இந்த சொறி சரங்கு பாபம் தீரும், ரோமமெல்லாம் உதிரும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த சீடன் அங்கேருந்து தனித்து விடப்பட்டான். அவனுக்கு உடம்புல சொறி சரங்கு வந்ததுனால கெட்ட வாசனை உண்டாச்சுது. இதெல்லாம் ஒதுங்கியே இருக்கிறான். எப்போவாவது சாதுக்கள் எங்கேயாவது கூட்டமாக போனால் அவனும் போவான். ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு தாழ்வு உண்டாகுது. இப்படி ஒரு கெட்ட வாசனை இருக்க, சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோமேன்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் ஒதுங்கி இருந்தான். இப்படி அவனுக்கு வயசாகுது. மக்கள் அவனை கேலி பண்ணுவாங்க. அந்த தோற்றத்தை வச்சு அவனுக்கு ரோம ரிஷி அப்படின்னு பேர் வச்சாங்க. ரோம ரிஷி வாரார் போறாருன்னு பேசுவாங்க.
ஆனாலும் அவன் திருந்தி வாழ்ந்தான். ஒரு நாளைக்கு 3 முறையாவது குருவை நினைப்பான். நாடோடியாக தெரிஞ்சான். இப்படியே தெரிஞ்சவன் ஒரு வழியாக இந்த அஜாமிலன் தங்கியிருந்த அந்த வேசி, அந்த பெண் வீட்டுக்கு வந்துட்டான். அங்கே வந்து திண்ணையில் உட்கார்ந்துருக்கிறான். அவனுடைய உடம்புல இருந்து அந்த கெட்ட சீழ்வாடை வீட்டுக்குள்ளே போகுது. அவன் என்ன இது திடீர்னு செத்த வாடை அடிக்குதே அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தா. இவரை பார்த்ததும் அவளுக்கு வருத்தமாயிருச்சு. தன்னுடைய நெஞ்சில கைகளை வச்சு, ஆண்டவா இது என்ன பாபமோ இப்படி இருக்காரு, நான் தான் பெரும்பாவின்னு நினச்சேன், இவருக்கு அப்படி என்ன கர்மமோ அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டா. மனசு தாங்காம அந்த ரோமரிசிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு, சுவாமி நான் ஏதாவது தந்தா சாப்பிடுவீங்களான்னு கேட்டா. அவர் ஒத்துக்கிட்டார். அந்த சமயம் இன்னும் ஒரு சில சாதுக்கள் அங்கே வந்திருந்தாங்க. பொதுவாக சாதுக்கள் இப்படிப்பட்ட பெண்கள்கிட்ட உணவு ஏற்றுக்க கூடாது, சாஸ்திரங்கள் அனுமதிக்கலை. ஆனால் ரோமரிசி இங்கே ஒத்துக்கிட்டார். அப்போ மற்றவங்களும் அங்கே சாப்பிட்றாங்க. இவரும் சாப்பிட்றார். இவர் சாப்பிட்ற போது ஒவ்வொரு கவலம் வாய்க்குள்ளே போடும் போதும் ஒவ்வொரு கொத்து ரோமங்கள் கீழே உதிருது. இப்படியே குணமாயிட்டார். அதை பார்த்து அந்த பெண் ஆச்சரியப்பட்டா. ரோமரிசி கண் கலங்குறார். உடனே அவ உள்ள ஓடி போய் அஜாமிலன்கிட்ட சாதுக்களுக்கு வணக்கம் பண்ணுங்கன்னு சொன்னான். வணங்க வந்த அஜாமிலன்ட்ட மற்ற சாதுக்கள், உன் வீட்டில் அன்னம் கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், தட்சணை மட்டும் ஒன்று தரணும், அதுதான் பாக்கி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அஜாமிலன் சொல்கிறான், நான் கொள்ளையடிக்கிறவன், என்கிட்ட எப்படி நீங்கள் தட்சணை பெற முடியும்? நான் இது வரைக்கும் அப்படி யாருக்கும் தந்ததே கிடையாது, பிடுங்கினது தான் உண்டுங்கிறான். அப்போ சாதுக்கள் போயிட்டாங்க. ரோமரிசி மட்டும் அங்கே இருக்கிறார். அவளை பார்த்தார். அவள் கர்ப்பவதின்னு தெரிஞ்சு போச்சு. அவகிட்ட அவர் சொல்கிறார், நான் உனக்கு ஒரு பரிசு தர விரும்புகிறேன். நீ மாசமாக இருக்கிறதுனால உனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு நாராயணான்னு பேர் சூட்டுன்னு சொன்னார். அப்படி சொல்லும்போது தன்னுடைய குருவை மானசீகமாக நினச்சிக்கிட்டார். அப்படி வேண்டி தான் இப்படி சொல்கிறார். அப்போ அஜாமிலன் கேட்குறான், இந்த நாமத்தால் என் பிள்ளைக்கு இல்லை எங்களுக்கு இல்லாட்டி உங்களுக்கு என்னதான் லாபம்? நாராயணன் பேர் வைக்கிறதுனால எனக்கோ என் பிள்ளைக்கோ உங்களுக்கோ யாருக்கு இதில் லாபம் இருக்குன்னு கேட்டார். அப்போ இவர் ஒரே வார்த்தை சொன்னார், நாமத்தில் இறைவன் இருக்கிறார், அதனால் அது ஆனந்தத்தை பெருக்கும் அப்படின்னு சொன்னார்.
அவங்க சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அஜாமிலனும் அந்த பெண்ணும் ஒத்துக்கிட்டாங்க. மனசில் தன்னுடைய குருவை நினச்சி அவருக்கு ஒரு மெய் சிலிர்ப்பு உண்டாச்சுது. நாம் குருவுக்கு எதிராக பாபம் பண்ணோம், அதனால் அவருக்கு மன வருத்தம் ஏற்பட்டு என்னை வந்து சபிச்சார், சொரிசரங்கு வரட்டும்னு சபிச்சார். ஆனால் என் குரு சபிச்சா கூட கருணை உள்ளவர். என்னை விட ஒரு பெரிய பாபி வீட்டில் நான் சாப்பிட்டா எனக்கு சரியாகும்னு சொல்லியிருந்தார். உண்மையிலே என்னை விட பெரிய பாபி யாரும் கிடையாது. ஆனால் நான் குணமடைகிறதுக்காக ஒரு பாபியை எனக்காக அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருடைய கருணையை நான் எதனோடையும் ஒப்பிட முடியாதுன்னு சொல்லி அப்படி மைசிலிருத்து அதை நினச்சி பார்க்கிறான். அங்கேருந்து போயிட்டார் அந்த ரோமரிசி. அஜாமிலனுக்கு பிள்ளை பிறந்துச்சு. குழந்தைக்கு நாராயணான்னு பெயர் சூட்டுறார். பிள்ளை பாசத்தால் பெற்றோர் ரெண்டு பேரும் நாராயண நாமத்தை சொல்லி சொல்லி அதே பழக்கமாகி வழக்கமாயிட்டு, ரொம்ப அதிகம் பாபம் செய்தவனுக்கும் அதிகமாக காம இச்சை கொண்டவனுக்கும் பூரண ஆயுசு சித்திக்காது. அஜாமிலனுக்கு உண்மையிலே இன்னும் 12 வருஷம் ஆயுள் இருந்துச்சு. ஆனால் அவன் பாபிங்கிறதுனால அவனுக்கு கண்டம்னு ஒன்று இருக்குமே, அந்த கண்ட காலத்திலே யமதூதர்கள் அவனை பிடிச்சிட்டு போகிறதுக்கு வராங்க. மரண காலம் நெருங்கிருச்சுன்னா ஒரு வித்தியாசத்தை அவர் உணர்வார். இப்போ அந்த மகன் நாராயணன் மேலே அவனுக்கு பாசம் கூடுது. அவனை கூப்பிடுறான், நாராயணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அப்படி கூப்பிட்டதும் நாராயணன் வரலை. நாராயண லோகத்திலிருந்து விஷ்ணு தூதர்கள் வந்துட்டாங்க. அப்போது யமதூதர்களும் வந்திருக்கிறாங்க. யமதூதர்கள் வந்திருந்த யமதூதர்கள் பாசக்கயிறை வீசும்போது விஷ்ணு தூதர்கள் கட்டளையிட்டு சொன்னாங்க, அவரை தொடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த கயிறை தட்டி விடுறாங்க. அப்போ யமதூதர்கள் பதிலுக்கு சொல்கிறாங்க, இவனுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமானது, உலகத்தில் இருக்கிறதுக்கே இவனுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. விஷ்ணு தூதர்கள் சொல்கிறாங்க, இவன் பாபிங்கிறதுல சந்தேகம் இல்லை, ஆனால் பகவானுடைய பேரை கடைசி நேரத்தில் சொல்லிட்டான், இது பெரிய பிராயச்சித்தம், இவனுடைய பாபங்கள் பொசுங்கிருச்சு, இவன் அப்போ யமதூதர்கள் சொல்கிறாங்க, இவன் நாராயணன் சொன்னது வைகுண்டவாசியாக இருக்கிற எங்களுடைய தலைவன் பேரை அவன் சொல்லலை, அவன் பிள்ளை பேரை தானே சொன்னான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விஷ்ணு தூதர்கள் சொன்னாங்க, தீயை தெரியாமல் தொட்டாலும் சுடும், அதே போல் பகவான் பேரை தெரியாமல் சொன்னாலும் நன்மை உண்டாகும் அப்படின்னு சொன்னாங்க. கால் இடரும் போதோ, விழும்போதோ, வழுக்கும் போதோ, அடிபடும் போதோ, பசி தாகத்தின் போதோ, எந்த நிலையிலையும் ஒருத்தன் நாமம் சொன்னால் அவனுக்கு நரகம் போக வேண்டி வராது. இப்படி விஷ்ணு தூதர்கள் சொல்கிறாங்க. நஷ்டம் வரும்போது, அடி விழும்போது ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ஐயோன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஹரி ஹரின்னு சொல்லுங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஐயோன்னு சொல்கிறாங்க, அதுக்கு பதிலாக ஹரி ஹரின்னு சொல்லலாம். ஜெபம் பண்ண பலன் கிடைக்கும். இறந்தவன் பின்னாடி சில பேர் ஐயோ போயிட்டானே அப்படின்னு சொல்லி அழுமூஞ்சோட கதறிட்டு போவாங்க. அப்படி போனால் அந்த ஆன்மா சந்தோஷப்படாது, துக்கம்தான் படும். ஹரி ஹரின்னு சொன்னால் தான் ஆன்மாவுக்கு லாபம். அப்போது விஷ்ணுதூதர்கள் இந்த பிராயசித்தம் அவன் செய்துட்டான்னு சொல்கிறாங்க. அஜாமிலனை அவங்க அபமிருத்தியுலேருந்து, அதாவது யமதூதர்கள்ட்ட இருந்து விடுவிச்சிட்டாங்க. அகால மரணத்தை பிராயச்சித்தத்தால் பரிகாரத்தால் தடுக்க முடியும், ஆனால் கால மரணத்தை தடுக்க முடியாது. ஒரு சாது வந்து போனதுனால, ரோமரிசி வந்து போனதுனால, அந்த சகவாசத்தால் அஜாமிலனுடைய மரணம் வந்து மாறி போயிருச்சு. நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டான் அஜாமிலன். தன்னுடைய கீழ்த்தரமான வாழ்வு முறை செயல்பாடுகளுக்காக இதயபூர்வமாக வருத்தப்பட்டான். இப்போ அவனுக்கு நாராயண நாமம் வாயில வருது, ரொம்ப வேதனைப்பட்டான். இதனால் அவனுடைய பாபங்கள்லாம் பொசுங்கிருச்சு. பாபத்தை தான் நாம் ஒதுக்கணும், பாபிகளை ஒதுக்கக்கூடாது. ருசியாக சாப்பிட்றவன் நாமத்தை ரசமாக சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்வு வந்து கிருஷ்ணருக்காகன்னு இருந்தால் தான் எல்லாத்துலேயும் சுவை கிடைக்கும். அஜாமிலனை அழைத்து செல்ல விஷ்ணுதூத விமானம் வந்துச்சு. மானத்தின் மிக உயர்ந்த நிலை தான் விமானம். பக்திக்கான மரியாதை, அதாவது வைகுண்டம் போகும் அளவுக்கு மானஸ்தனா அவன் இருந்தான். அஜாமிலன் பாபி தான், ஆனால் சத் சகவாசத்தால் சத்கதி கிடைச்சது. நாராயண நாமம் சொல்லி வாக்கையையும், அதாவது நாராயண நாமம் சொல்லி வாக்கையும் வாழ்க்கையையும் புனிதப்படுத்திட்டான்.
நம்முடைய நாக்கு சும்மாவே இருக்காது. இனிப்பு பண்டம் கேட்கும். அப்போது வேப்பம் பூவை கொடுங்க, கசப்பை கொடுங்க. நாக்கு வீண் பேச்சில் மனுஷனை ஆழ்த்துது. காத்தால டீ கடையில் பார்த்தீங்கன்னா பேசுகிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கும். நம்ம பார்த்துருப்போம், இந்த சிம் கார்டு விற்கிற போது விளம்பரம் போடுவாங்க, பேசுங்க பேசுங்க பேசிக்கிட்டே இருங்க, நோ சார்ஜ், அப்படி கட்டணம் இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் யமன் சார்ஜ் பண்ணுவார். இது அந்த விளம்பரக்காரனுக்கு தெரியாது. நாக்கு நாமம் சொல்ல, கண்ணனை பேச, உண்மை பேச அதுக்கு கற்றுக் கொடுக்கணும். வாய்மைன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, வாய் உண்மை பேசணும் அப்படின்னு அர்த்தம். பகவான் பூரண உண்மை, மெய்ப்பொருள். உண்மை பேச வாய் தரப்பட்டிருக்கு. ஆன்மாவுக்கு பயன்படாததுகளை பேசுறது உளர்ற மாதிரி. சிலர் சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப வாழ்க்கை பூராவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேச்சு கூட ஒரு சுய இன்பம்தான். பெண்களுக்கு அது புரளி அப்படிங்கிற வடிவத்தில் வரும். புரளி பேசாட்டி அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. கவனமாக இருக்கணும். முன்னாடி அஜா அப்படிங்கிற சப்தம் மாயை அப்படின்னு பார்த்தோம். இப்போ அஜாங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் கொடுக்குறாங்க, உயிர் அப்படின்னு அர்த்தம். மரண கட்டத்தில் உயிர் பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். சாக போகிறவனை வாழ வைக்கிற மாதிரி இந்த நாமம் செஞ்சுட்டு சங்கராச்சாரியார் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, மனிதனை அதோகதி ஆக்குறது கனகமும் காமினியும் அப்படின்னு சொல்கிறார். கிமத்ர ஹேமம் கிமத்ர ஹேயம் கனகம் காந்தா அப்படிங்கிறார். அவனை வீழ்த்திரும் கனகமும், அதாவது பொண்ணும் பெண்ணும். மணிரத்னமாலாவில் இதை பற்றி சொல்லப்படுது, கேள்வி பதிலாக சொல்லப்பட்டிருக்கு. கட்டுப்பட்டவன் யார்? கண், காது, மூக்கு, நாக்கு இதுகெல்லாம் பற்று உள்ளவன். விடுபட்டவன் யார்? விஷயங்களை வைராக்கியத்தோட பார்க்கிறவன். உயர்ந்த நரகம் எது? நம்முடைய சரீரம். பதில். சரீரத்தில் அழகு உண்டா அப்படின்னு கேள்வி. அசிங்கம்தான் உண்டு. சத ரத்தம் இப்படி வீசும் பதார்த்தங்களால் ஆனது சரீரம் அப்படின்னு பதில். மேல் உலகம் போகிறதுக்கு எது படிக்கட்டு அப்படின்னு கேள்வி. பதில் ஆசைகளை நாசம் பண்ணுங்க, அதுதான் படி. யார் தரித்திரன்? இது கேள்வி. பேராசக்காரன் தான் தரித்திரன். யார் ஸ்ரீமான்? திருப்தியோடு இருக்கிறவன் ஸ்ரீமான். எது பெரிய வியாதி? பிறவிதான் பெரிய வியாதி. வியாதிக்கு மருந்து எது? இறைவனை நினைப்பது, அதாவது நாமம் சொல்கிறது. இப்படி அஜாமிலன் சரிதம் நாமம் எவ்வளோ முக்கியங்கிறத காட்டுது. சாது சேவை அதில் உணர்த்தப்படுது. குருவை மதித்து நடக்கிறது முக்கியம் அப்படிங்கிறத இதில் நாம் புரிஞ்சிக்க முடியுது. உலக வாழ்க்கையில் ஒருத்தர் எளிமையாக வாழ்ந்தாருன்னா அவருக்கு பகவான் அருள் கிடைக்கும். லௌகிக சுகத்தில், உலகியல் சுகத்தில் ஒருத்தனுக்கு விருப்பம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ கடவுள் அருள் அவன்கிட்ட வரலைன்னு அர்த்தம். அந்த உலகியல் சுகத்தில் ஒருத்தன் முயற்சி பண்ணி தோற்று போகிறான்னு வச்சுக்கலாம், பகவான் அருள் கிடைச்சதாக அர்த்தம். இப்போ அஜாமிலன் விமானத்தில் அமர்ந்து வைகுண்ட தாம் போகிறான். இப்படி அஜாமிலன் சரிதான் இருக்குது.